அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சியின் மெய்நிலை. தவறாத வேதாந்த சித்தாந்த முதல சாற்றுகின்ற அந்த மெல்ல தனி துறைக்கும் பொருளே. இரவாத சுத்த சிவ சன்மார்க்க நிலையில் இருந்தருளும் பெருஞ்சோதி கண்டறிதல் கூடும். எவராலும் பிரிதென்று கண்டறிதல் கூடா.